மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருக்கோத்தும்பி 10வது தலைப்பு. அந்த தலைப்பை நம்ம பார்க்குறோம். இப்போ புஸ்தகத்தை திறந்து வைத்து பாடல் எண் 7 பார்க்கணும் இன்னைக்கு. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கெடுபடா திருவடியை ஒட்டாத பாவித் தொழும்பறை நாம் உருவறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்கன்னு ஆரம்பிக்கிறார். சட்டுன்னு சொல்லுப்பா, நீ சொல்ல வந்ததை சட்டுன்னு சொல்லும்போம். அப்ப என்ன அர்த்தம்? சீக்கிரமா சொல்லு, விரைந்து சொல். சட்டோன்னா விரைந்து அப்படின்னு ஒரு பொருள். சீக்கிரம் சிவபெருமான நினைச்சிட்டோம்னா நமக்கு நன்மையா, மனசுக்குள்ள அப்படியே அமுதமா இனிக்குமா. சட்டோங்கிறதுக்கு இன்னொரு பொருள் சற்றோ, கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் நினைச்சாலும் போதும், சிவபெருமான் இனித்த சுவை கரும்பாக மனதிலே தித்திப்பான். வள்ளலார் பாடுவார், பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே. சிவபெருமான் நினைச்சா மனத்து அமுதாம், மனத்துல அமுதாக ஆகும். மனத்து அமுதாம்னு அது அர்த்தம். சங்கரனை சிவபெருமானை கெட்டேன் மறப்பேனோ, ஐயா நான் கெட்டு போனாலு நான் மறப்பனா அப்படிங்கிறாரு. என்னத்தை கெட்டாரு? திருப்பெருந்துறையில வந்து சிவபெருமான் இவரை வலிய ஆட்கொண்டு காட்டாதனவெல்லாம் காட்டி கேளாதனவெல்லாம் கேட்பித்து எவ்வளவோ பண்ணாரு. திருவடி தீட்சை கொடுத்தாரு. இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி வாங்க எல்லாரும் என்னோட அப்படின்னு சொல்லி கிளம்புற போது மற்ற அடியார்கள்லாம் அவரோட போயிட்டாங்க, இவர் மட்டும் இங்க நின்றுட்டார். அப்ப இறைவனோடு நாம் செல்லவில்லையே, அதனால நான் கெட்டேன், நான் கெட்டு போனவன் அப்படிங்கிறார். ஆனாலும் சிவபெருமானே நான் உன்னை மறந்துடுவனா, உன்னை மறக்க மாட்டேயா அப்படிங்கிற மாதிரி கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
உன்னை மறந்திடுவனோ மறப்பறியேன், மறந்தால் உயிர் விடுவேன், கணந்தறியேன் உன் ஆணை இது நீ என்னை மறந்திடுவாயோ மறந்திடுவாய் எனில் யான் என்ன செய்வேன், எங்குறுவேன், எவர் குறைப்பேன். இது வள்ளலார் சாமிட்ட அவர் கேட்டார், மறந்துடுவனா, மறந்துட்டா நான் என்னையா பண்ணுவேன், நீ என்ன மறந்துட்டீன்னா நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு அவர் புலம்புறார். அதனால கெட்டேன் மறப்பேனோ, நான் மறப்பனா, எதை, கேடுபடா திருவடியை. இந்த திருவடி இருக்கே சிவபெருமானுடைய திருவடி, அதுவும் கெட்டு போகாது, அதை வணங்குகிறவர்களையும் கெட்டு போக செய்யாது. அதனால கேடுபடாதது, கேடுபடா திருவடியை, திருவடியை ஒட்டாத பாவி. இந்த திருவடியை மறுபடியும் இதோட சேர்த்துக்கிறேன். திருவடியை ஒட்டாத பாவி, திருவடியை சேராத பாவி அப்படிங்கிறார். அது யார் அந்த பாவிகள்? அடிமைகள். தொழும்பர் அப்படின்னா அடிமைகள் அர்த்தம். திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உரு அறியோம். அவர்களோடு சேர மாட்டோம், அவர்கள் உருவத்தை அறிய மாட்டோங்கிறார். ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உரு அறியோம். சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. சிட்டாய சிட்டர், சிட்டர்னா சிஸ்டர். இந்த சிஸ்டருங்கிறது அந்த பெரியவர்கள்ங்கிற அர்த்தம். பெரியவர்களுக்கெல்லாம் பெரியவன் சிவபெருமான், சிஸ்டர்களுக்கெல்லாம் சிஸ்டன் சிவபெருமான். அதனால சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி, போய் ஊதுவாயாக அரசவண்டே. கோத்தும்பின்னா அரசவண்டேன்னு அர்த்தம். சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருவறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. இப்ப பாடல் எண் 8. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கபடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய்சிமிகை ஏற்றுவித்த எந்தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்துன்னு வருது. ஒன்றாய்னா ஒரு பொருளாய்.
ஒருவன் என்னும் ஒருவன் காண்கன்னு சொன்னார். அது மாதிரி ஒரே பொருள் சிவபெருமான் தான். அதனால ஒன்றாய் முளைத்தெழுந்து, முளைத்தெழுந்துன்னா தானாக தோன்றுதல், தான் தோன்றி ஈஸ்வரர்னு சொல்லுவார்கள். இருப்பக்குடி கோயிலில் இருக்க சாமிக்கு தான் தோன்றி ஈஸ்வரர்னு பேர். சௌந்தரநாயகி அம்பாள் உடனாய தான் தோன்றி ஈஸ்வரர்னு அங்கே சொல்லுவோம். தானா தோன்றதான் முளைத்தெழுதல். ஒன்றாய் முளைத்து, ஒரே ஒன்றா முளைச்சு. இந்த ஒன்றுங்கிறதுக்கு நம்ம இதில் கூட சொல்கிறோம், சிவபுராணத்தில் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன்னா ஒருத்தன் அர்த்தம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவமும் தேவனும், எதுல திருமந்திரம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள், திருமூலர் சொல்றது அதேதான். அவன் ஒருத்தன் தான், ஆனால் அவனுடைய அருளை சேர்த்து ரெண்டு. கண்ணதாசன் தான் அழகா ஒரு பாட்டில் பாடுவார். அவர் பாட மாட்டார், அவருக்காக அவர் எழுதின பாட்டை சுந்தராம்பாள் பாடுவா, கேட்டிருப்பீங்க பல தடவை. ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உயர்வான முத்தமிழில் மூன்றானவன், நன்றாய வேதத்தில் நான்கானவன், நமசிவாய என ஐந்தானவன். ரொம்ப அழகா பாடுவார் கண்ணதாசன். அதனால ஒன்றானவன், ஒன்றாய் ஒரே ஒரு பொருளாய் முளைத்து நிலத்திலிருந்து எழும்பி, எழுந்து, எழுந்துன்னா பராசக்தியோடு எழுந்துன்னு இங்க வச்சுக்கணும். பராசக்தி, அந்த சக்தி இல்லைன்னா அப்புறம் ஒண்ணுமே இல்லை. பராசக்தி தான் எல்லாவற்றையும் உண்டாக்குவாள். அதனால முளைத்து எழுந்து எத்தனையோ கவடு விட்டு, நிறைய கிளை, கவடுனா கிளைகள்னு அர்த்தம். எத்தனையோ கிளைகள் விட்டுறாருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த அம்மா படைக்கிறதுக்கு பிரம்மா, காப்பாத்துறதுக்கு திருமால், மறைக்கிறதுக்கு மகேஸ்வரன், அருள்வதற்கு சதாசிவம் என்று ஐந்து வகையாக கடவுளரை உண்டாக்கினாளாம். அத கவடு விட்டு, கவடுனா கிளைன்னு அர்த்தம். கவடு விட்டுனா கிளை விட்டு, ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு, அப்புறம் நன்றாக வைத்து என்னை நல்லா வாழ வைத்தவன் என் பெருமான். நல்ல உலகத்தை கொடுத்தான், உடம்ப கொடுத்தான், அனுபவிக்கிறதுக்கு இந்த போகத்தை கொடுத்தான், எல்லாத்தையும் கொடுத்தான் அல்லவா?
கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் காணலென்றே ஒல்லும் வகை அறிவித்தாய், உள்ளே நின்றன் உடையானே நின்னருளும் உதவுகின்றாய். வள்ளலார் பாடுவார். எல்லாம் நீதாப்பா தந்த, கல்வியை தந்த, உனக்கு உன்னிடத்திலே அன்பை தந்தாய், இந்த உலகம் காணல் என்று அறிவித்தாய், நீ எனக்கு உள்ளே இருந்து கொண்டு உதவுகிறாய், அதான நன்றாக வைத்தாய். அதைத்தான் இங்க நன்றாக வைத்துங்கிறார். ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த. நாயை கூட்டி நடுவீட்டில் வையின்னு சொல்ற மாதிரி நான் நாய் என்ன போய் நீ இப்போ பல்லக்கில் ஏற்றி விட்டப்பா. சிவிகைன்னா பல்லக்கு. நன்றாக வைத்தன்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த எந்தாதை தாதைக்கும். தாதைன்னா அப்பா, தாதைக்கு தாதைன்னா யாரு? தாத்தா, பாட்டன், ஐயா. எந்தாதை தாதைக்கும் எம் அணைக்கும், அன்னைங்கிறது தான் அணைன்னு வந்துருச்சு. எம் அன்னைக்கும்னு அர்த்தம். எம் அன்னைக்கும்னா என்னுடைய அம்மாவுக்கும். பெருமான் நீதான். எந்தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே. அவனுக்கு செல்வம் குன்றவே குன்றாது. குறைவிலா நிறைவு சிவபெருமான். வாராத செல்வம் வருவிப்பானைன்னு பாடுவார் அப்பரடிகள். நிறைய செல்வம் யாருன்னா சிவபெருமான் தான். அப்ப குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி, போய் ஊதுவாயாக அரசவண்டே. கோத்தும்பின்னு அரசவண்டே. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தன்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த எந்தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. இப்ப பாடல் எண் 9. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்றிவை இரண்டின் மயக்கருத்த கருணைக் கடலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி. கரணங்கள் அப்படின்னா என்ன? கருவிகள்னு அர்த்தம். இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த அஞ்சும் கருவி. கண்ணால் பார்க்குறோம், மூக்கால் வாசனையை நுகர்றோம், வாயினால் சாப்பிட்றோம், பேசுகிறோம், உடம்பால் அனுபவிக்கிறோம். அதனால மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது 5 வெளிக்கரணங்கள்னு இதுக்கு பேர்.
அப்புறம் உள்ள நம்ம உடம்புக்குள்ளேயே 5 கரணங்கள், 4 கரணங்கள் இருக்கு. அது என்ன? மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இந்த நாலும் அந்த கரணங்கள்னு பேரு. இந்த வெளியில இருக்கிற புறக்கரணங்களாலேயோ இந்த உள்ள இருக்கிற அந்த கரணங்களாலேயோ சிவபெருமானை நாம் அடைய முடியாது. ஆனா நினைக்கலாம். அதனால கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைபிடற்றன். மிடருன்னா அந்த கழுத்துல கட்டியா தெரியுது இல்ல அந்த இடம், அது வந்து மிடரு, அது கரையா இருக்கான். ஏன் சார் கரையா இருக்கு? அன்னைக்கு அவர் பாட்டு நஞ்சா முழுங்கி விட்டார்ல, அதனால கரைப்பா இருக்கு. அதனால கரைமிடற்றன்னா நீலகண்டன் அர்த்தம். கரைன்னா இந்த கலரா இருக்குது. கரை மிடருன்னா கழுத்து. கரைமிடற்றன் கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே. அவனுடைய திருவடிகளையே சென்று நாம் சார்வோமானால், நான் சார்ந்த போதுங்கிறார். அவர் போய் சேர்ந்தார்ல, சரணங்களே சென்று சார்தலுமே அடைதலுமே தான் எனக்கு. அவர் என்ன பண்ணாராம்? மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த. இறப்பு பிறப்பு, இப்ப நம்ம பிறந்துட்டோம், அடுத்து வர்றபோது மரணம் தான். மரணத்துக்கு அப்புறம் மறுபடியும் பிறப்பு உண்டுன்னு சொல்றாங்க. அப்புறம் மரணம் பிறப்பு மரணம் பிறப்புன்னு மாத்தி மாத்தில வரப்போது அதை நிறுத்திட்டையா. மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்து மயக்கத்தை போக்கி கருணை கடலுக்கே இரக்கமுள்ள கடல் போன்ற சிவபெருமானுக்கே சென்றூதாய் போய் ஊதுவாயாக கோத்தும்பி அரசவண்டே. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்று இவை இரட்டின் மயக்கருத்த கருணைக் கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. அப்புறம் பாடல் எண் 10. நோயுற்று மூத்து நான் நுந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னை ஆட்கொண்ட தன்கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. நோயுற்று, அதான் எல்லாருக்கும் ஏதாவது முடியாம தானே வருது. அது ரொம்ப முடியாமல் வந்துருதான். நோய்னா பிணி.
அது அடைகிறேன். நோய் உற்று நான் பிணியை அடைந்து, மூத்து நாளாக ஆக வயசாயிரும், முதிர்ந்து வயதாகின்னு அர்த்தம். மூத்து நுந்துகன்றாய் இங்கிருந்து. நுந்துகன்றுன்னா என்ன அர்த்தம்னா, தாயாகிய பசுவாலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்ட கண்ணுக்குட்டி, அதுதான் நுந்து கன்று, வெறுத்து ஒதுக்கப்பட்ட கன்று. இப்படியும் சொல்லுவாங்க, ஒரு கண்ணுக்குட்டி நொண்டியா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நடக்க முடியலைன்னா இந்த மாடு என்ன செய்யுமா, தன்னுடைய தலையாலேயே அதை முட்டி முட்டி தள்ளி தள்ளி கொண்டுட்டு போயிடுமா கூட. அதுக்கும் நுந்து கன்றுன்னு ஒரு பேர் உண்டு. ஆனால் வெறுத்து ஒதுக்கி தள்ளப்பட்ட கன்று குட்டிங்கிறது தான் இங்கே பொருத்தமான பொருள். நோயுற்று மூத்து நான் நுந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம். அட, நாய்க்கு போய் பணத்தை கொடுத்தா அது என்ன பண்ணும்? அனுபவிக்குமா? நாய்கிட்ட போய் ஒரு தேங்காயை கொடுத்தா அதுவும் சாப்பிடாது, நமக்கும் சாப்பிட தராது, போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கும். அதான் நாய் பெற்ற தெங்கம்பழம்னு ஒரு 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 பழமொழி உண்டு. அது மாதிரி இது நாயுற்ற செல்வம். இந்த செல்வத்தை நயந்து நான் அறியவில்லை அப்படிங்கிறாரு. விரும்பி அனுபவிக்காதபடி நயந்தறியா வண்ணம், நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம், அப்படி அனுபவிக்க முடியாமல் இருந்த நிலைமை எல்லா வகையிலும் தாயுற்று வந்து, நீ தாய் போல வந்தையா, தாய் தானே எல்லா மலங்களையும் அள்ளுவாள், தாய்தானே அழுக்குகளை போக்குவாள், தாய்தானே பிள்ளையை கருணையோடு வளர்ப்பாள். அது மாதிரி தாய் மாதிரி வந்து என்னை ஆட்கொண்ட, என்னை ஆளாக கொண்ட, அடிமையாக கொண்ட தன் கருணை, உன்னுடைய இரக்கத்தை, தேயுற்ற செல்வம். தேய்னா என்ன தெரியுமா? தேய்னா ஒளி, தேசுன்னு சொல்லுவோம்ல, அதைத்தான் இங்கே தேயுற்றன்னு போட்டிருக்கு. ஒளி மிகுந்த செல்வன் சிவபெருமான். தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் போய் ஊதுவாயாக கோத்தும்பி அரசவண்டே. நோயுற்று மூத்து நான் நுந்துகன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னை ஆட்கொண்ட தன்கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. இது பாடல் எண் 10. இப்போ பாடல் எண் 11.
வல்லஞ்ச கள்வன், தன்னை பத்தி ரொம்ப திட்டிக்கிறார். வல்லஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல்லெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னந்திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னங்கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் எப்படிப்பட்ட ஆளு? வல்நெஞ்சன், வலிமையான நெஞ்சு, கல் நெஞ்சு உடையவன், வலிமையான நெஞ்சு, கள்வன், உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவேன், திருடன், கள்வன், மனவலியன், கொஞ்சம் கூட உருகாத மனம், வலிமையான மனம், மனம் வலியன் என்னாதே, அதையெல்லாம் நினைக்காமல் கருதாமல் கல்லஞ்சு உருக்கி, என்னுடைய கல்லஞ்சத்தையும் நீ உருக்கினாய். கருணையினால், உன்னுடைய இரக்கத்தால், பேர் இரக்கத்தால் ஆண்டு கொண்ட, என்னை ஆளாக கொண்ட, அடிமையாக கொண்ட, கல்லஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட. இது எங்கேயோ ஒரு இடத்துல படித்தோம். கல்லை பிசைந்து கனியாக்கி தங்கருணை வெள்ளத்தழுத்தி வினைகடிந்த வேதியனை திருவம்மானையில படித்தோம். அதனால கல்லஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை. இந்த தில்லையில சிவகங்கை தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கும். அதுல அன்னப்பறவைகள் விளையாடும் தண்ணிக்குள்ள. அதான் அன்னம் திளைக்கும். அன்னம் திளைக்கும்னா அன்னப்பறவைகள் நீரில் மூழ்கி விளையாடி மகிழும்னு அர்த்தம். திளைத்தல்லாம் மகிழ்தல். அன்னம் திளைக்கும் அணி தில்லை, அழகான தில்லையா. அம்பலவன், அம்பலவன்னா தில்லை அம்பலவாணன் நடராஜ பெருமான். அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னங்கழலுக்கே, பொன்னால் செய்யப்பட்ட கழல்கள் அணிந்த திருவடி. பொன்னங்களெல்லாம் பொன்னால் செய்யப்பட்ட கழல்கள் அணிந்த திருவடி. சென்றூதாய் போய் ஊதாய் கோத்தும்பி அரசவண்டே வல்லஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல்லஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னந்திழைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னங்கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பாடல் எண் 12. அருமையான பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
தன்னை நாயின்னு சொல்லிக்குவார்.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதுமில்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
நாயேனை நாய் போன்ற எளியவனான என்னை தன் அடிகள் பாடுவித்த, நான் பாடினேன்னு சொல்லலை இவரு, சிவபெருமான் பாடுவித்தாராம். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் யாரொருவர் அடங்காதாரேன்னு சொல்லி அப்பரடிகள் பாடுவார். அது மாதிரி இவரை பாட வச்சது சிவபெருமான்கிறார். நம்ம தான் சிவபுராணத்திலே பார்த்தோமே, அவனருளாலே அவன்தாள் வணங்கின்னு. அவனை கும்பிட வைக்கிறதே அவன்தான்னா பாட வைக்கிறதும் அவன்தானே, சிவபெருமான் தானே. அதனால நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை வள்ளலார் பாடுவார். பாட்டு வித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே. என்னால் என்னையா பண்ண முடியும், எல்லாம் நீ பண்ற அப்படின்னு வள்ளலார் பாடுவார். அதைத்தான் இவர் சொல்றாரு, நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை. அப்புறம் பேயேனது, பேய் யாரையும் பிடிச்சா விடாது, தொந்தரவு பண்ணும், நான் அப்படி மோசமா இருக்கேங்கிறாரு. பேயேனது உள்ள பிழை பொறுக்கும், நான் செய்கிற தவறுகளை குற்றங்களை பொறுத்தருளும். அதனாலதான் பின்னால் ஒரு இடத்துல சொல்லுவாரு, பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. இல்ல திருச்சதகத்துல பார்த்தோம். அதனால பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீ போடா அப்படின்னு சொல்லாம, சீ ஏதும் இல்லாது, சீன்னு போக சொல்லுவாங்களே, சீ அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்றோம்ல, அப்படி சொல்ல மாட்டாராம் கடவுள். சீ ஏதும் இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும், நான் செய்கிற இந்த தொண்டினை ஏற்றுக்கொள்கிற சிவபெருமான் தாயான ஈசன், தாய் தான் அவன் எப்பவுமே, தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை, நாயகன்னா தலைவன், நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை, பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை, சீயேதுமில்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. பாடல் எண் 13. சிவபெருமானே, உங்ககிட்ட எனக்கு அன்பு இல்லைங்கிறது எனக்கும் உனக்கும் தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. ஆனா நீ என்னை ஆட்கொண்டாய் அல்லவா, அது எல்லாருக்கும் தெரியும். திருப்பெருந்துறையில எல்லா அடியார்கள் என்னோடு மதுரையிலிருந்து வந்தவர்கள் எல்லாரையும் வைத்து கொண்டுதானே நீ எனக்கு ஆட்கொண்டாய். அதனால உனக்கு அன்பு இல்லைங்கிறது எனக்கும் உனக்கும் தான் தெரியும், நீ ஆட்கொண்டது எல்லாருக்கும் தெரியும். அந்த கருணை, அந்த இரக்கத்தை நீ மறுபடியும் இப்போதும் எனக்கு காட்டு. உன்னோடு நான் சேருவதற்கு அரசவண்டே போய் கொஞ்சம் குளிர்ச்சியாக சிவபெருமானத்திலே ஊது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்றார். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம். நான் உங்ககிட்ட அன்பில்லாம இருக்கிறத நானும் நீ தான் அறிவோம். தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். நீ என்னை ஆட்கொண்டதை அங்க வந்திருந்த எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆன கருணையும் அங்குற்று முன்பு உண்டாய், ஆன கருணைன்னா முன்பு உண்டாகிய அதே கருணை, அங்கு உற்று இப்பொழுதும் கொண்டு, ஆன கருணையும் அங்கு உற்று, அங்கு உற்றேதான் கோன் என்னை, கோன்னா தலைவன், அந்த அரசன், அவன் அந்த பெருமானே, கோன்தான் அவனே அப்படி வச்சுக்கணும். தானவனே கோன்கிறத கோன்தான் அவனே, என்னை கூட குளிர்ந்து ஊதாய் கொத்தும்பி, என்னை கூடுமாறு இனிமையாக ஊதுவாயாக அரசவண்டே அப்படின்னு பாடுறார். அருமையான பாட்டு இது. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார், ஆன கருணையும் அங்குற்றே தானவனே, கோன் என்னை குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. இப்ப 7 பாட்டு இன்னைக்கு பார்த்துட்டோம். மீதி பாடல்களை அடுத்த வாரம் பார்த்து இதை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.